மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை அவருடைய இல்லத்தில் இரவு தொப்பு அளவில் சந்தித்து தமிழ்நாட்டுக்கின்ற அரசியல் கேட்டார் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில்

அதிக இடமில் ஸ்டாலின் அவர்கள் உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை அறிவித்துகிறார் இது அரசு ஊழியை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகமாக பார்க்கப்படுகிறது ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் அரசுடைய பங்களிப்பு இல்லை அவர்கள் பழைய ஓய்வுத்திட்டம் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போத்தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார் அதைத்தான் அவர் வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வைத்தார் அவர்கள் போராட்டத்தை கையில எடுத்தவுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு நாடகத்தை இப்பொழுது அரங்கேற்றிருக்கிறது புதிதாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அரசு ஒரு இலை இன்றைய தினம் ஏமாற்றப்பட்டது பென்ஷன் திட்டம் மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டம் யூபிஎஸ் அது வடிவத்தில் தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற அரசு அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் எந்த வேறுபாடுமே இல்லை அதுல பேரை மட்டும்தான் மாத்தி மாத்தி பெற்றாங்க மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட பென்ஷன் இவர்கள் அறிவிக்கப்பட்டது மாற்றம் இரண்டாவது பழைய ஓய்வு திட்டத்துல பத்தாண்டுக்கு ஒருமுறை பே கமிஷன் படி ஊதிய பரிந்துரை பத்தாண்டுக்கு ஒருமுறை ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அரசு அதன் அடிப்படையில் பென்ஷன் மாற்றி அமைக்கப்படும் ஆனால் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பில் அது இடம்பெறல பழைய ஓய்வு திட்டத்தில் அது இடம்பெற்றது அது அரசுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்டது அரசுகளை ஏமாற்ற அதோடு இந்த தினம் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் மக்களை ஏமாற்ற அரசு பணத்தில் ஐம்பதாயிரம் தன்னார்வர்களை வீடு வீடாக அனுப்பி மக்களின் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் இது பெண் அமைப்பின் மூலமாக ஆட்களை தேர்வு செய்து இதை நடைமுறைப்படுத்துவதாக பரவலான பேச்சு என்ன ஒரு இப்ப எப்படி போய் மக்களுடைய கனவை சொல்லுங்கள் என்று சொல்லி எப்படி நிறைவேற்ற முடியும் மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை பெயர் வைப்பதே வல்லம் ஒரு பெயரை வைப்பாங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க போட்டோ ஷூட் போடுவாங்க பத்திரிகை விளம்பர வரும் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு இருக்குது அதோட நேற்று தினம் வரும்போது நான் தொலைக்காட்சியில பார்த்தேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பெண் தங்க விட மாட்டேன்னு சொல்றார் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த ஆட்சி அமைந்த உடனே பெண்ணுக்கு தள்ளப்பட்டு விட்டது சுமார் இந்த ஆட்சி முடிக்கின்ற பொழுது ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடல் விட்டு போகிறோம் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சியிலே பல கட்சிகள் பிடித்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுடைய கடல் இருக்கு இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஐந்து ஆண்டு நிறைவேற்றி சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குது இது இந்த அரசாங்கத்தை இந்த மக்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு போதை நடமாட்டம் அதிகரித்து எங்க பார்த்தாலும் போல கொல்ல திருட்டு வாலியல் கொடுமை போக்சோஸ் வழக்கு அதிகமாக பதிவு செய்து சிறுமிகளுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியிலே

தமிழ்நாடு அரசியல் துடன் கேட்டது நேபிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசுடன் கூட்டணி முடிவடைக்குது சிபி அப்படின்னா முடிவடைக்குது சிபி எவ்வளவு அப்படின்றத வந்து இந்த கூட்டணியில வரும் பேசுற மதிப்பீங்க எந்தெந்த கட்சிகளுடன் அதை பேச்சுவார்த்தை வந்து வெளிப்படையா சொல்லப்படுவது அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் திச்சை தொடர்ந்து அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் என்னுடைய கூட்டணியில் வந்து சேரும் அப்ப எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகுதான் இந்த எல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும் சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவுல மீண்டும் இணைத்து அப்படிப்பட்ட என்ன அவங்க வந்தா நீங்க வந்து இது குறித்து பல முறை அதை கிளற வேண்டாம் எங்க இழவு கிடையாது ஏன் போகல அதெல்லாம் எங்களுக்கு தனிப்பட்ட விவரம் நான் இல்லையுன்னா

முதல பேச்சு பேச்சுவார்த்தை நடந்தது அப்பதான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் சொல்லிட்டார் உள்கட்சி விவாதத்தில் தலையிட மாட்டேன் அதப்படி தொடர் வந்து இடம் ஏற்கனவே இடம் தெளிவுபடுத்தியாச்சு அதை மீண்டும் இதோட ஐம்பது வரைக்கும் நான் சொல்லிட்டேன் டெல்லியிலயும் நான் சொல்லிட்டேன் நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தியோட பத்திரிகை வெளிப்படையா சொல்ல முடியாது சார் நாங்க சேர்ந்த உடனே உங்களுக்கு தமிழ் அதுல அரசியல் கட்சி என்பது கனசியா அரசியல் கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு புரியுதுங்களா அது வந்து பேச்சுவார்த்தை நடந்தது பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு ஒருவரு பத்தியா பேசப்பட்டதா எப்ப வர்றாங்க நாங்க அறிவிப்போம் ஏன்னா முத முதல்ல அரசியல் சூழ்நிலை பற்றி பேசியிருக்கிறோம் இன்னைக்கு பாரத பிரதமர் பார்த்த மத்திய அமைச்சர்கள் பதிவிடப்பட்டு நிச்சயமாக ஊடகத்திற்கு தெரிவிக்கப்படும் அது பாரத ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் குறிப்பாக நாமளும் தெரிவிக்கிறோம் நேற்று முதல்வர் பேசுறப்ப தமிழ்நாட்டை வந்து தமிழகத்தில் உள்ளவர்கள் தான் ஆட்சி செய்யணும் டெல்லியில் இருக்கக்கூடிய பிராப்தி அரசு வந்து ஆளக்கூடாதுன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு அப்படித்தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறோம் அவர் தெரிஞ்சு பேசுறாரு தெரியாது பேசுறாரு தெரியல எங்க கூட்டணிக்கு யார் தலைமை சொல்லுங்க யாருக்கு தலைமை யாருக்கு தலைமை அண்ணா திமுக தான் தலைமை எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை அண்ணா திமுக அண்ணா திமுக ஆட்சி அமைக்க சொல்லியாச்சு இல்ல அப்புறம் அவரோட தான் காங்கிரஸ் சேர்ந்திருக்காரு காங்கிரஸ் அவரும் எந்தெந்த காலத்துல திமுக இருக்கிற பொழுது அப்ப என்ன இந்திய எதிர்போராட்டம் நடந்தது எமர்ஜென்சி வந்து விசாரணை சட்டம் வந்தது அதெல்லாம் அரசு பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்காரு அது மட்டும் இல்ல தலைவருடைய பிறந்தநாள் வரைகிட்ட கூட்டாண்டு உள்ள பொழுது ஒரு கண்காட்சி அடத்துக்கிட்ட பொழுது ஸ்டாலின் அவர்கள் விசாஸ் இடத்துல சிறைய இருக்கிற மாதிரி கேட்டாங்க அப்படிப்பட்ட கட்சியை தான் போய் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க கூட்டணி என்பது அவ்வப்போது எல்லா கட்சியும் அமைச்சிட்டு இருக்குது இந்த கட்சி அந்த பிரச்சனை இல்ல ஏ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்பதுல நாடாளுமன்றத்துல நாவிட முன்னேற்றங்கள் மாநில கூட்டணி வச்சுக்க முடியல அப்பெல்லாம் வந்து நேர் எடுத்து ஆட்டாங்களா இருந்தாங்க கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம் नावर मुझे